ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு டூ த்ரீ ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, தம்பி வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏப்ரல் நைன்டீன்த் ஆக்சிடெண்ட் ஆச்சு. டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு இறந்துட்டாங்க. ஃபோர் டேஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருந்தோம். பட் நல்ல ட்ரீட்மெண்ட் தான் பண்ணாங்க. பட் அவரோட உடம்பு வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணலை. அதனால் வந்து இறந்து போயிட்டாங்க. அது சொல்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி ஆயிடுச்சுன்றத சொல்லவே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போகிற மாதிரி விஷயங்கள் வந்து இருக்குது. Because நான்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அத்தான் வந்து வெளியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஃபேமிலி பார்த்துக்கிறதுக்கு நம்ம வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அப்போவுமே என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஏர்லியராக வெளியில் போகிற வேலைக்கு கிளம்பி போங்க. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. அதுதான் சொல்லணும். பட் தம்பி வந்து எப்படி வண்டி ஆக்சுவலாக வந்து அவன் வண்டி ஓட்டிகிட்டு போகல அன்னைக்கு, பக்கத்தில் இருந்த ஒரு பையனோட போயிருக்காரு. அந்த பையன்தான் வண்டி ஓட்டியிருக்காங்க. இவர் பின்னாடி உட்காந்துருக்காரு. அந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிட்டாங்க. இவன் வந்து ஃபோர் டேஸ் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் வந்து தவறிட்டாங்க. ரியலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டி ஓட்டுற என்னோடய தம்பியோட ஏஜில் இருக்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், ப்ளீஸ் நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா வண்டியை எடுக்கிறீங்கனாலே ஒரு மனசில் வந்து ஒரு விஷயத்த நினச்சிக்கோங்க. உங்களை நம்பி வந்து ஒரு ஃபேமிலி வீட்டில் இருக்குது. அது உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், உங்கள் அக்கா தங்கச்சிங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் அம்மா அப்பா ரிலேஷன் யாராக வேணா இருக்கலாம். கடவுள் வந்து நமக்காக கொடுத்துருக்கிற ஒரே ஒரு லைஃப் இது. ஸோ அதை வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக கொண்டு போவோம். ஏன்னா இப்போது தம்பியை யோசித்தோன்னா அவன் எதுக்காக நைட்டு வெளியில் போனான், எதுக்காக அவர் கூட போனான், ஒன்றுமே தெரியல எங்களுக்கு. இன்ன வரைக்கும் பிளைண்டாக தான் இருக்குது. அவனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்றத ஏற்றுக்க கூட எங்கள் மனசு வந்து தயாராக இல்லை அப்படி தான் சொல்லணும். இன்னும் எங்களை விட அம்மா வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஒரு நொடியும் வந்து அவங்க அப்படி அவங்க கத்தி கத்தி அழறது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அது மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ யாராக இருந்தாலும் வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போகிறீங்கன்னா ப்ளீஸ் உங்கள் அம்மா அப்பா ஒய்ஃபு யார்கிட்டையாவது சொல் எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு போங்க. அவங்கள ரொம்ப தவிக்க விட்டுறாதீங்க. பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்து நம்ம ஃபேமிலியிலேருந்து போயிட்டாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு அந்த மனசு ரொம்பவே வந்து தவிக்குது.
அதனால் ப்ளீஸ் ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட இதை எடுத்துக்கோங்க. எல்லாரையும் ஒரு டைம் யோசிங்க. விதின்றது செகண்ட்ரி அப்படி தான் நான் சொல்லுவேன். அதாவது விதி சொல்லி நம்ம வந்து மனசை தேத்திக்க முடியலை. விதி அப்படின்னு ஒரு நம்மளோட மூளை சொல்லுது, ஓகே இதுதான் விதி தம்பிக்கு, இதுதானா நம்ம எப்படி தடுக்க முடியும் அப்படி சொல்லுது. இருந்தாலும் என்ன அப்படின்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம மனசு வந்து ரெடியாகவே இல்லை. எங்களுக்கெல்லாம் இன்னும் அதை விட்டு நாங்கள் வெளியிலேயே வர முடியல அப்படி தான் சொல்லணும். எங்கே பார்த்தாலும் அவன் கூடவே இருக்க மாதிரி இருக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கு லைஃப். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. தம்பி வந்து எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம இதையேவும் நினச்சிட்ருக்க முடியாது, நம்ம இதுலேருந்து வெளியில் வரணும். ஸோ அதுக்கு இதுக்கப்புறம் நாங்கள் ப்ரேயர் பண்ணி எப்படி வெளியில் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு கடவுளை தான் வேண்டணும். ப்ளஸ் வந்து நான் அவனையுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன் அவன்கிட்டையும், சீக்கிரமாக எங்களுக்கு வந்து ஒரு மனசு தைரியத்தை கொடு, இந்த இழப்பை தாங்கிக்கிற சக்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயும் வேண்டிக்கிறேன். ப்ளஸ் வந்து கடவுள்கிட்டேயும் வேண்டிக்கணும். ஏன்னா வேறு வழி இல்லை இல்லையா, நம்ம அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்? இனி நம்ம கையில் எதுவுமே இல்லை. நம்ம இப்படியேவும் இருக்க முடியாது, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஏன்னா பசங்க இருக்காங்க, அவங்களோட ஸ்டடீஸ் இருக்குது, அவங்கள பார்க்கணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ thank you. இதை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த video. Okay, thank you, bye.